மக்களவை தேர்தல் முன்னிட்டு கடைசி நாற்பத்தெட்டு மணி நேரம் நம்ம எண்ட் ஆஃப் போல்லேருந்து எண்ணும்போது இன்னைக்கு ஈவினிங் ஆறு மணிலேருந்து நம்ம ஃபர்தர் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்து நம்ம பிளேஸுக்கு வந்துருச்சு. இந்த டைம் வந்து நம்ம சைலண்ட் பீரியடுன்னு சொல்வோம். இந்த டைமில் எந்த மீட்டிங்கோ ஓப்பன் கேம்பெயினோ அலௌடு கிடையாது. வெளியூர்லேருந்து வந்த இந்த கான்ஸ்டிடுவன்சியில் வாக்காளர் இல்லாதவங்க வந்து பிரச்சாரத்துக்கு யார் யார் வந்திருக்காங்களோ அவங்க எல்லாருமே வந்து இந்த this the time for them to leave. அதுக்காக ஸ்பெஷல் நாங்கள் லா அண்ட் ஆர்டர் மீட்டிங் ஒன்று வச்சுட்டு we have given the instructions. எல்லா கல்யாண மண்டபம், லாட்ஜஸ் அண்ட் ஹோட்டல்ஸ் விசிட் பண்ணிட்டு random checking will be done. Further நம்ம ஏற்கனவே போட்டிருக்கிற F S T, S S T teams will all be functioning. அந்த teams also will concentrate on other district and other state registration vehicles and all our border செக்கிங்கும் இப்போ நம்ம இன்டென்சிஃபை பண்ண போகிறோம். இது இல்லாமல் நம்ம போலிங் ஸ்டேஷன் வெளியிலையும் ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்க்குள்ளே வந்து நம்ம எந்த ஒரு பார்ட்டியோட பூத்தும் இருக்கக்கூடாது. டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்க்கு வெளியில் ரெண்டு பேர் அவங்க அனுப்பிச்சிட்டு they can put up their facilitation centre. Further நம்ம ஆட் கொடுக்குறதும் any ad in newspaper last two days வந்து ப்ரீ சர்டிஃபிகேஷன் பண்ணி தான் வாங்கணும். இந்த தகவல் வந்து நம்ம பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்க்கு சொல்லியிருக்கோம். நம்ம வீடியோலேயோ சோஷியல் மீடியாலோ கேம்பெயினிங் வந்து இப்போ ஆறு மணிக்கு அப்புறம் வந்து it is not allowed. Further நம்ம போலிங் ப்ரிப்பரேஷன்ஸ்க்காக நம்ம டிஸ்ட்ரிக்ஸில் total three thousand ninety six polling stations are there. இது வந்து ம- நமக்கு மூணு பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டியூன்சிஸில் வருது, பொள்ளாச்சி, coimbatore அண்ட் நீலகிரிஸ். எல்லா போலிங் ஸ்டேஷன்ஸ்க்கும் basic minimum facility civil works வந்து ஏற்கனவே முடிச்சிருக்கோம். கடைசி பி மைனஸ் ஒன் நாளைக்கு வந்து further facilities like shade arrangement எல்லா போலிங் ஸ்டேஷன்ஸ்லும் நம்ம ஷாமியானா போட போகிறோம். அவங்களுக்கு வந்து toilet availability, drinking water availability வந்து நம்ம என்ஷூர் பண்ண போகிறோம். மீண்டும் அடிஷ்னலாக இந்த முறை வந்து நம்ம கிளஸ்டர் பூத்ஸ்னு ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். மோர் தேன் ஃபைவ் பூத்ஸ் இருக்கிற இடத்துல ஃபர்தர் ஃபெசிலிட்டிஸாக இப்போது சம்மர் அதிகமாக இருக்கிறதுனால we are planning to arrange butter milk and water facility for for the convenience of the voters. அது இல்லாமல் டு என்கரேஜ் the voting இந்த முறை நம்ம கான்ஸ்டுவன்சிக்கு ஒரு இடம் வந்து மாடல் போலிங் பூத்தாகவும் ஒரு இடம் ஆல் உமன் போலிங் பூத்தாகவும் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். மாடல் போலிங் பூத் இந்த முறை நம்ம தீம் வந்து சஸ்டைனபிலிட்டி அண்ட் ஈகோ ஃப்ரெண்ட்லினஸ்ன்ற தீமில் they will all be wearing the native fabrics. நம்ம கோயம்புத்தூருக்கு சொந்தமான காட்டன் சாரீஸ் நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஃபர்தர் வந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு சாப்ளிங் கொடுக்கறதுக்கு, நம்ம ட்ரீ சாப்ளிங் கொடுக்கறதுக்கான அஹ், ஒரு இது பண்ணுறோம். நம்ம தீம் வந்து ஈகோ ஃப்ரெண்ட்லி ஓட்டருங்கிற தீமில் we want to encourage all the voters who come there just as an additional attractiveness இந்த மாடல் பூத்ஸில் நம்ம பண்ண போகிறோம். சிமிலர்லி ஆல் உமன் போலிங் பூத்லேயும் டு அட்ராக்ட் அங்கே rangoli and further additional attractions will be there. என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் ப்ரொவைட் பண்ண போகிறோன்ற லிஸ்ட் வந்து நாங்கள் தரோம். ஃபர்தர் நம்ம டிஃப்ரெண்ட்லி ஏபிள் ஃபெசிலிட்டேட் பண்ணுறதுக்கு ஈச் லொக்கேஷனுக்கு ஒரு வீல் சேர், அடிஷ்னலி ஒரே இடத்துல கிளஸ்டர் பூத்ஸ் இருக்கிற இடத்துல ஒரு additional wheel chair along with volunteers நம்ம அரேஞ்ச் பண்ணுறோம். More than five polling booths இருக்கிற இடத்துல நம்ம க்ரெஷ் ஃபெசிலிட்டி ஆல்சோ, நம்ம ஆங்கன்வாடி ஒர்க்கர்ஸ் எல்லாமே போலிங் டியூட்டியில் இருக்கிறதுனால ப்ரைவேட் கிண்டர் கார்டன் ஸ்கூல்ஸில் நம்ம கோஆர்டினேட் பண்ணிவிட்டு வாலண்டரி பேசிஸில் we are organising creche facility. அதுவுமே வந்து இந்த முறை நம்ம அடிஷ்னலாக நம்ம ஆர்கனைஸ் பண்ண போகிறோம். இந்த முறை ஓட்டர் இன்ஃபர்மேஷன் ஸ்லிப்ஸ் வந்து more than ninety percent distribute பண்ணியிருக்காங்க. ஒரு சில இடத்துல சேலஞ்ச் என்ன இருந்ததுன்னா, வெளியூருக்கு போயிருக்காங்க, ஓட்டிங் டைமில் தான் வருவாங்கன்ற இன்ஃபர்மேஷன் வந்தது. அவங்களுக்குமே B L Os are available today and tomorrow. யார் அவங்களுக்கு காண்டாக்ட் பண்ணாலும் they are distributing. Further நம்ம அந்த மாதிரி வாங்க முடியல, ஏதாவது வெளியூரில் இருக்கிற இருக்கிறாங்க, கடைசி நேரத்தில் தான் வருவாங்கன்னா one nine five zero number call பண்ணிவிட்டு அவங்களோட பார்ட் நம்பர் எங்கே இருக்குது, பூத் நம்பர் டீட்டெயில்ஸ் வந்து அவங்க தெரிஞ்சுக்கலாம். சிமிலர்லி ஓட்டர் ஹெல்ப்லைன் ஆப் மூலமாகவும் அவங்க தெரிஞ்சுக்கலாம். அண்ட் இந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே யூஸ் பண்ணிவிட்டு இந்த முறை நம்ம ஓட்டர் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு பல்வேறு நம்ம இனிஷியேட்டிவ்ஸ் எடுத்திருக்கோம். ஃபர்தர் ப்ரீவியஸ் எலெக்ஷனில் sixty percent two thousand nineteen எலெக்ஷனில் சிக்ஸ்டி பர்சன்ட்க்கு பிலோ இருக்கிற ஓட்டிங் பர்சன்டேஜ் இருக்கிற பூத்ஸில் ஸ்பெசிஃபிக்காக கான்சென்ட்ரேட் பண்ணிவிட்டு ஒரு invitation from district election officer நம்ம அனுப்பிச்சிருக்கோம். அப்படியே ஒரு பிளெஜ் டேக்கிங், நாங்கள் கண்டிப்பாக ஓட் போடுவோங்கிற ஒரு பிளெஜ் டேக்கிங்கில் நம்ம எல்லாத்துக்கிட்டையும் கையெழுத்து வாங்கியிருக்கோம். So these are the initiatives we are taking. Further நம்ம இந்த முறை எலெக்ஷன் கமிஷனில் சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் ஆஃப் பூத்ஸில் வெப்காஸ்டிங் மூலமாக நம்ம கவர் பண்ணிட்டு இருக்கோம். So out of three thousand ninety six பூத்ஸில் two thousand one பூத்ஸில் வந்து வெப் வெப் ஸ்ட்ரீமிங் இருக்க போது. So their constant monitoring will be there. In addition police deployment வந்து ஒவ்வொரு பூத்துக்கும் போலீஸ் சைட்லேருந்து டிப்ளாய்மெண்ட் பண்ணியிருக்காங்க. வல்னரபிள் பூத்ஸ் அண்ட் கிளஸ்டர் பூத்ஸில் லொக்கேஷனுக்கு ஒரு half a company half a section of சிஏபிஎஃப்க்கும் அங்கே வந்து டிப்ளாய்டாக இருக்கும். ஃபர்தர் ஆல் அரேஞ்ச்மெண்ட்ஸ் நம்ம ரிசப்ஷன் சென்டர், நம்ம கவுண்டிங் சென்டர் வந்து coimbatore கான்ஸ்டிடுவன்சிக்கு ஜிசிடியில் இருக்க போகுது. சிமிலர்லி நம்ம பொள்ளாச்சியில் மகாலிங்கம் காலேஜில். So all arrangements are done there. Further police deployment அங்கே பிளான் பண்ணியிருக்கோம். So all pre preparations for free and fair conduct of election are going to happen. Last two three டேஸில் all existing teams F S T S S Ts are going to be active. தேவைப்படுற இடத்துல we are also having teams on stand by. We are constantly monitoring the complaints which are coming, both நம்ம டெலிஃபோன்லேயும் வருது, சிவிஜில் ஆப்லேயும் வருது. அண்ட் ஃபர்தர் அப்சர்வர்ஸோட கான்டாக்ட் நம்பர்ஸ் நாங்கள் பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். We are getting few complaints from there also. Every complaint, எந்த கம்ப்ளைண்ட் வந்தாலும் அது இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு we are taking it to the logical conclusion. இப்போ வரை எம்சிசி வயலேஷனுக்கு மட்டும் நம்ம டிஸ்ட்ரிக்டில் அரௌண்ட் ஒரு sixty one F I Rs have been filed. Total seizures நம்ம பார்த்தோன்னா வேரியஸ் ஏஜென்சிஸ் நம்ம F S T, S S T plus all other nodal agencies சேர்த்து fifty nine crores fourteen lakhs seventy nine thousand details will be shared. இது வந்து வேரியஸ் ஏஜென்சிஸ் மூலமாகவும் எஃப்எஸ்டி எஸ்எஸ்டி மூலமாகவும் சீஸ் பண்ணியிருக்கோம். ஈவன் we encourage people, நீங்கள் கம்ப்ளைண்ட் வந்து சிவிஜில்ல போட்டால் வெரி கன்வீனியண்ட்டாக இருக்கும். சிவிஜில்ல வர கம்ப்ளைண்ட்லையும் wherever there are specific information, ஒரு ஸ்பெசிஃபிக் இன்ஃபர்மேஷனில் I T raid could be conducted and few seizures were done. Some specific இதில் வந்து F I R could be filed. So we we encourage எல்லாரும் வந்து இந்த சிவிஜில் சரியாக பயன்படுத்திட்டு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணால் கண்டிப்பாக ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். We are all on vigil. நம்ம எல்லா ப்ரீ Preparations for the poll நம்ம நடத்திருக்கோம். We are ready to face the poll. நம்ம மக்களுக்கு வேண்டுகோள் என்னென்னா, கண்டிப்பாக அனைவரும் வந்து பத்தொம்போதாம் தேதி வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்ற அனைவரும் வந்து ஓட்டு போடுற மாதிரி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். டீட்டெயில்ஸ் இது வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்கப்படுற புக்லெட்லையும் இதோட டீட்டெயில்ஸ் இருக்குது. போஸ்டல் பேலட்னு சொல்கிறது இப்போது ரெண்டு வகையான இது. ஒன்று வந்து eighty five plus and P W D மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து வீடு வீடாக போய் வாங்கின ஓட்டு. அதில் ரெண்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தஞ்சு பேருக்கு வந்து coimbatore பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டுவன்சியில் இப்போ ஒரே வாக்கு வாங்கியிருக்கோம். பொள்ளாச்சி கான்ஸ்டுவன்சியில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தொன்று பேருக்கு வந்து வாங்கியிருக்கோம். இது இல்லாமல் இன்னொரு கேட்டகரி வந்து நம்ம போலிங் டியூட்டியில் இருக்கிறவங்க, அதில் பாதி பேருக்கு வந்து சேம் கான்ஸ்டுவன்சி சேம் பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டுவன்சியில் அவங்க டியூட்டி வந்ததுனால அவங்களுக்கு இடி நம்ம எலெக்ஷன் டியூட்டி சர்டிஃபிகேட் இடிசி கொடுப்போம். இப்போ வரை இஷ்யூ பண்ண சர்டிஃபிகேட்ஸ் வந்து ஏழாயிரத்தி இரநூத்தி இருபத்தெட்டு. இது கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிறது வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ ஃபைனலாக நம்ம டிரான்ஸ்போர்ட் நோடல் ஆஃபீஸர் வந்து யார் யார் டிரைவர்ஸ் போவாங்க அந்த செக்டர் வண்டிக்கும் இவிஎம் கொண்டு போகிற வண்டிக்கும் யார் டிரைவர்ஸ் போவாங்க அவங்களுக்கும் இடிசி எலிஜிபிள் இருந்தால் அவங்களுக்கு கொடுப்போம். அது ஒரு சின்ன அடிஷன் இதில் நடக்கும். ரெண்டாவது போலிங் பர்சனல். இந்த போலிங் பர்சனலுக்கு இருக்கிற ஃபெசிலிட்டேஷன் சென்டர் வந்து எலெக்ஷன் கமிஷன் நார்ம் படி பி மைனஸ் ஒன் டேட் வரை வரை செயல்படும். ஸோ நாளைக்கு அதுக்கான ஃபைனல் டேட். இப்போ வரை நம்ம டிஸ்ட்ரிக்டில் ஓட்டு போட்டவங்க போலீஸ் பர்சனல் வந்து ஐயாயிரத்தி நூற்றி எழுபத்தி நாலு, போலிங் பர்சனல் வந்து நாலாயிரத்தி முந்நூற்றி ரெண்டு. ஆனால் இவங்க வந்து எல்லா கான்ஸ்டியூன்ஸும் சேர்த்து இருப்பாங்க. இதுக்கான எக்ஸ்சேஞ்ச் வந்து நடக்கும். ஒரு எக்ஸ்சேஞ்ச் இன்னைக்கு திருச்சியில் நடந்துட்டு இருக்கு. நம்ம இங்கே ஓட்டு போட்டு அவங்க ஓட்டு வெளியில் இருந்தால் நம்ம நோடல் ஆஃபீஸர் அங்கே போய் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுவாங்க. அப்படியே நம்ம ஓட்டர் வெளி மாவட்டத்தில் தேர்தல் பணிக்காக வேலை பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவங்க ஓட்டு போட்ட பேலட் பேப்பர் நம்ம வாங்கிடுவோம். இந்த எக்ஸ்சேஞ்ச் வந்து பதினெட்டாம் தேதி வரை அவங்க ஓட்டு போடலாம். அதுக்கப்புறம் ஒரு எக்ஸ்சேஞ்ச் நடந்துச்சு. இந்த நம்பர் வந்து கான்ஸ்டியூவன்சி வைஸாக ஃபைனல் ஆகும். ஆனால் எல்லாருக்கும் இந்த வாய்ப்பு கொடுக்கறதுக்கு பல்வேறு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுத்தோம். நம்ம வந்து அந்த ட்ரைனிங் அன்னைக்கு மட்டும்தான் போடணும்னு நம்ம இல்லை. அதுக்கப்புறமும் ஏஆர்ஓ ஆஃபீஸில் ஃபெசிலிட்டேஷன் சென்டர் இருந்தது. இன்னைக்கு நாளைக்கும் அவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லா ஹெச்ஓடிஸ்க்கும் நம்ம சொல்லியிருக்கோம், அவங்க ஸ்டாஃப் யார் யார் தேர்தல் பணியில் இருக்காங்களோ அவங்க டைமுக்கு அவங்க ஃபார்ம் டுவெல் கொடுத்தாங்கன்னா அவங்க எல்லாம் நம்ம பேலட் இஷ்யூ பண்ணியிருக்கோம். யார் யாருக்கு பேலட் இஷ்யூ பண்ணியிருக்கோம் ஓடு போடாமல் இருக்காங்க அவங்கள எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அந்த பேலட் வந்து நம்ம கையில் தான் இருக்கும். இந்த முறை வந்து போஸ்ட்டில் அவங்க அனுப்ப முடியாது. எலெக்ஷன் கமிஷன் புது நார்ம்ஸ் படி எல்லா போலிங் ஸ்டாஃப் வந்து இந்த ஃபெசிலிட்டேஷன் சென்டரில் மட்டும்தான் பேலட் பேப்பர் வாங்கிட்டு ஓட்டு போட முடியும். அது நாங்கள் வாங்கிட்டு சம்மந்தப்பட்ட ஆர்ஓக்கு வந்து நம்ம ஹேண்ட் ஓவர் பண்ணிவிடுவோம். யார் யார் இன்னும் போடாமல் இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் தகவல் சொல்லிட்டோம். இன்னைக்கு நாளைக்கு நாளைக்கு ஈவினிங் வரை அவங்க இதில் வந்து பயன்படுத்திட்டு ஓட்டு போடலாம்.
ரோடு வசதி இல்லாத மலைவாழ் கிராமத்துக்கு ஏதாவது வாகன வசதி ஏதாவது?
கண்டிப்பாக நம்ம ட்ரைபல் இது வந்து ஒவ்வொரு முறையும் நம்ம ஃபெசிலிட்டேட் பண்ணிவிடுவோம். இந்த முறையும் நாங்கள் கான்ஸ்டியூன்சி வைஸ் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம் ட்ரைபல் வில்லேஜஸ். அந்த ட்ரைபல் வில்லேஜஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையத்தில் நம்ம ஒரு ரெண்டு பஸ்ஸஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். கவுண்டம்பாளையம் இதில் வந்து இந்த பாலமலை அந்த ஏரியாவில் ஒரு அஞ்சு ஜீப்பு. நம்ம தொண்டாமுத்தூரில் எதுவும் ஸ்பெஷல் ரிக்குவயர்மெண்ட் வரல. கிணத்து கடவுல ஒரு ரெண்டு பஸ்ஸு, வால்பாறையில் ஏழு பஸ்ஸு. இது எல்லாமே வந்து ஒவ்வொரு முறையும் நம்ம ட்ரைபல் ஹேபிடேஷன்ஸ்க்காக நம்ம வனத்துறையோட இணைந்து நம்ம ஏற்பாடு பண்ணிவிடுவோம். எல்லா ஏற்பாடுகள் வந்து இதுக்காக பண்ணியிருக்கோம். எல்லா பக்கமே பதற்றமான வாக்குச்சாவடி, நம்ம பதற்றமான வாக்குச்சாவடி வந்து நம்ம ஒரு ஃபர்தர் ப்ரிகாஷனுக்காக தான் பண்ணியிருக்கோம். நமக்கு வயலன்ஸ்ன்னு பார்த்தாலுமே அல்லது யாராவது தொந்தரவுனால ஓட்டு போட முடியலன்ற டேட்டா வந்து லாஸ்ட் த்ரீ ஃபோர் எலெக்ஷன்ஸில் அந்த மாதிரி எங்கேயும் நடக்கலை. நம்ம ஃபர்தர் ப்ரிகாஷனுக்காக பண்ணியிருக்கோம். எல்லா பக்கமுமே நம்ம பதற்றமான வாக்குச்சாவடின்னு ஐடென்டிஃபை பண்ணாலே அங்கே ஹாஃப் இது செக்ஷன் ஆஃப் சிஏபிஎஃப் ஒரு மூணு பேர் அதில் வருவாங்க. Central armed police force webcasting கண்டிப்பாக இருக்கும். பதற்றமான வாக்குச்சாவடியில் ரெண்டு வெப்காஸ்டிங் வந்து இருக்கும். லொக்கேஷனுக்கு ஒரு மைக்ரோ அப்சர்வர், நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை செய்யக்கூடிய சூட்டபிள் கிரேட் இருக்கிற ஆஃபீஸர்ஸ், அவங்க வந்து டைரெக்டாக ஜென்ரல் அப்சர்வருக்கு மட்டும்தான் ரிப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு ரெண்டு ட்ரைனிங் நடத்தி ஜென்ரல் அப்சர்வர் ஒரு ப்ரீஃபிங்கும் பண்ணியிருக்காங்க. அவங்க ஃபைவ் தேர்ட்டிக்கு அங்கே ரிப்போர்ட் பண்ண சொல்லியிருக்கோம். நம்ம மாக் போல் ஆரம்பிக்கிற வேலையிலேருந்து அவங்க அங்கே தான் இருந்துட்டு போலிங் முடிச்சதுக்கப்புறம் திரும்பி ஜென்ரல் அப்சர்வருக்கு ரிப்போர்ட் சப்மிட் பண்ணுவாங்க. அடுத்த நாள் நம்ம ஸ்க்ரூட்டினி அப்போவும் அவங்க அவைலபிளாக இருப்பாங்க. ஸோ ஒரு மூணு வகையான அதுக்கான பாதுகாப்பு. ஒன்று வந்து சென்ட்ரல் ஆர்ம்டு போலீஸ் ஃபோர்ஸ் அங்கே டிப்ளாய்மெண்ட் இருக்கும், வெப் ஸ்ட்ரீமிங் நடக்கும், மைக்ரோ அப்சர்வர் அங்கே டிப்ளாய்டாக இருப்பாங்க. ஆனாலும் நம்ம இது ஃபர்தர் ப்ரிகாஷனுக்காக பண்ணியிருக்கோம் தவிர நம்ம த்ரெட் பர்செப்ஷன் வந்து நம்ம வல்னரபிள் இருந்தாலும் எங்களோட பர்செப்ஷன்லாம் ஹை இல்லை. ஆனால் all precautionary measures are taken. நம்ம எல் இபிக்கு ஆல்ரெடி அட்ரஸ் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக தடையில்லா மின்சார வசதி கொடுக்க சொல்லி. அடிப்படை வசதிகள் இந்த முறை ஒவ்வொரு அந்த மோஸ்ட்லி நம்ம ஐடென்டிஃபை பண்ணது எல்லாமே ஸ்கூல் பில்டிங்ஸ் தான். அதுக்கான மெயின்டைனிங் டிபார்ட்மெண்ட் பிடபிள்யூடி, லோக்கல் பாடின ரூரல் ஆர் ஊரக வளர்ச்சித்துறை வரும், அர்பனில் முனிசிபாலிட்டி மற்றும் மாநகராட்சி, அவங்கள வச்சுட்டு பேசிக் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் என்ஷூர் பண்ணியிருக்கோம். ஒரு முறை வந்து ஏஆர்ஓஸ் எல்லாமே விசிட் பண்ணியிருக்காங்க, அவங்க நீட்ஸ் ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. பதினஞ்சாம் தேதி வந்து திரும்பி செக்டர் ஆஃபீஸர் ஒரு பத்து பன்னெண்டு வாக்குச்சாவடிக்கு ஒரு ஜோனல் ஆஃபீஸர் இருக்காருங்க. அவங்க எல்லாமே பார்த்துட்டு லாஸ்ட் மூமெண்ட்ல என்னென்ன குறைபாடுகள் இருக்குன்னு அதுவும் ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே அந்தந்த லோக்கல் பாடிஸ் அந்த ஸ்கூலில் மெயின்டைன் பண்ணக்கூடிய துறை மூலமாக பண்ணிட்டு இருக்கோம். ஷேட் அரேஞ்ச்மெண்ட், சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் வந்து நாளைக்கு வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணுவாங்க. இந்த முறை ஸ்பெஷல் ஃபோக்கஸ் நான் சொல்ற மாதிரி இந்த அர்பன் ஏரியாஸில் கிளஸ்டர் பூத்ஸில் பொதுமக்களுக்கு அது அதிகமாக அங்கே வசதிகள் பண்ணுறதுக்கான ஏற்பாடு வந்து நம்ம பண்ணுவோம். கம்ப்ளைண்ட்ஸ்க்கு எல்லாமே நம்ம கம்ப்ளைண்ட் வந்த உடனே நம்ம எஃப்எஸ்டி அனுப்புகிறோம். நான் சொல்கிறபடி அந்த சிக்ஸ்டி ஒன் எஃப்ஐஆர்ஸில் இது எல்லா எல்லா எஃப்ஐஆர்ஸுமே இருக்குது. எங்கெங்கே வந்து இந்த அஃபென்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் நான் காக்னிசபிள் அஃபென்ஸ். அதில் நம்ம முதல்ல நம்ம எவிடன்ஸ் வாங்கிட்டு ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டுக்கு அது ப்ரொடியூஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் எஃப்ஐஆர் வந்து ஃபைல் செய்யப்படும். ஸோ அந்த கம்ப்ளைண்ட் வந்த உடனே போயிட்டு என்ன எவிடன்ஸ் இருக்குன்னு எஃப்எஸ்டி அங்கே பார்த்து எவிடன்ஸ் கேதர் பண்ணி முதல்ல கிரைம் நம்பர் வாங்குறாங்க. அதுக்கப்புறம் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டுக்கு வாங்கிட்டு we are following through. அந்த கம்ப்ளைண்ட் வந்த உடனே அது ஃபாலோ அப் இல்லாமல் நம்ம வைக்கிறது இல்லை. எங்கெங்கே ஜென்யூன் கம்ப்ளைண்ட் வருதோ அது ஃபுல்லாக ஃபாலோ த்ரூ பண்ணி வழக்கு பதிவு வரை நம்ம அது லாஜிக்கல் கன்க்ளூஷனுக்கு கொண்டு போகிறோம். நம்ம நோடல் இந்த ஏஜென்சி வைஸாக பிரேக்கப் இருக்குது. எந்தெந்த ஏஜென்சி எவ்வளோ பறிமுதல் பண்ணியிருக்காங்கன்னா அது ஷேர் பண்ணிடும். அதில் தனித்தனி டிபார்ட்மெண்ட் வைஸ் தான் இருக்குது. ஸோ ஐடியில் எவ்வளோ பறிமுதல் பண்ணியிருக்காங்கன்னு டோட்டல் நம்பர் அதில் வந்துடும். பணம் பட்டுவாடா வழக்கு அதோட பிரேக்கப் கொடுத்துரும். ஓவராலாக சிக்ஸ்டி ஒன் கேசஸ் இருக்குது. அதில் வந்து எல்லா எம்சிசி வயலேஷன் வரும், இந்த இன்டியூஸ்மெண்ட்ஸ் டு ஓட்டர் வயலேஷன் வரும். பிரேக்கப்போட ஷேர் பண்ணிடும். கொடுக்கக்கூடாது, அதான் நான் சொல்லியிருக்கேன். பிரிண்ட் மீடியாவில் ப்ரீ போல் டே போல் டே அன்னைக்கு ஏதாவது கொடுக்கணும்னா அது எம்சிஎம்சியோட ப்ரீ சர்டிஃபிகேஷனோட கொடுக்கலாம். ஆனால் டிஜிட்டல்லையும் நம்ம டிவிலையும் பேண்டுன்னு தான் நம்ம எலெக்ஷன் கமிஷன் ரூல்ஸில் சொல்லியிருக்கோம். நாளைக்கு வந்து பி மைனஸ் ஒன் டேட்டில் இப்போ இன்னைக்கு வந்து ஃபைனல் ரேண்டமைசேஷன் முடிச்சிருக்கோம். ஸோ இன்னைக்கு தான், ஆனால் அவங்க கைக்கு ஆர்டர் போகாது. ரேண்டமைசேஷன் முடிச்சுட்டு ஒரு சீல்டு கவர்ஸில் அவங்களோட ஆர்டர்ஸ் இருக்கும். பி மைனஸ் ஒன் டேட் நாளைக்கு காலையில் அவங்க எல்லாத்துக்குமே ஒரு இடத்துக்கு வர சொல்லி, அது ஆன் டிமாண்ட் ட்ரைனிங்னு சொல்லுவோம். யாருக்காவது ஒரு மூணு முறை நம்ம ட்ரைனிங் நடத்திருக்கோம். ஆனாலும் யார் யார் விரும்புகிறாங்களோ அவங்களுக்கு திரும்ப ஒரு முறை ட்ரைனிங்காக அங்கே அரேஞ்ச்மெண்ட் இருக்கும். அந்த ட்ரைனிங்கில் தான் வீடியோகிராஃப்குள்ளே அந்த சீல் நம்ம ஓப்பன் பண்ணி அவங்களுக்கு அந்த ட்ரைனிங் ஆர்டர் கொடுப்போம். நாளைக்கு அவங்களும் போலிங் ஸ்டேஷன் ரீச் ஆகணும். இவிஎம் மற்றும் போலிங் மெட்டீரியல் இதோட செக்டர் ஆஃபீஸர்ஸும் அந்தந்த போலிங் ஸ்டேஷனில் அது டெலிவரி பண்ணுவாங்க. அங்கேயே அந்த போலிங் பர்சனல் வந்து அந்த ஹேண்ட் ஓவர் பண்ணுவாங்க. அதை நான் இப்போ சொல்லியிருக்கேன், இப்போ தான் சிக்ஸ்டி ஒன்னு சொல்லியிருக்கேன். அதை டீட்டெயில் பிரேக்கப் வந்து கொடுத்து டீட்டெயில்ஸோட கொடுத்துரும், யார் யார் மேலே என்ன வழக்குன்னு சொல்லி. ஸோ ஒரு சில பேசிக் போஸ்டர்ஸ் வந்து நாங்கள் ஒட்டி தான் ஆகணும். Those are the instructions. என்னன்னா நம்ம ஓட்டர்ஸோட அவேர்னஸ்க்கு அவங்களுக்கு தகவல் சொல்கிறதுக்கு என்னென்ன ஸ்டிக் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்களோ அது ஸ்டிக் பண்ணி தான் ஆகணும். Will make sure இந்த முறை அந்தந்த லோக்கல் பாடிஸ் வச்சுட்டு ஒன்ஸ் அந்த போலிங் முடிச்ச உடனே பேசிக் சானிடேஷன் நம்ம எப்படியும் பண்ணுறோம். அதோட சேர்த்து ஏதாவது இந்த மாதிரி டேமேஜ் ஆச்சுன்னா அது திரும்பி ரெக்டிஃபை பண்ணுறதுக்கும் will take steps. Polling percentage okay, இதில் நம்ம என்னென்ன கமிஷனுக்கு ரிப்போர்ட் பண்ணுறோமோ அது கொடுத்துருவோம். ஆனால் எல்லாத்தோட தகவலுக்கு நம்ம ஆர்லி வர இது வந்து டென்டேட்டிவ் நம்பர்ஸாக இருக்கும். ஃபைனலாக அந்த க்ளோஸ் பண்ணி அந்த செவன்டீன் எஸ்சி ஃபார்ம் எல்லாம் வந்து ரீகன்சைல் பண்ணதுக்கப்புறம் தான் ஃபைனல் நம்பர் வரும். எது எது வந்து நம்ம கமிஷனுக்கு ஷேர் பண்ணுறோமோ அது அதே வந்து ப்ரெஸ்க்கும் ஷேர் பண்ணுறதுக்கு will take measure. நம்ம ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம் அந்த மாதிரி யானைகள் அதிகமாக இருக்கிற இடத்துல we will get watchers. நம்ம ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்தும் வாட்சர்ஸ் அன்னைக்கு நம்ம டிப்ளாய் பண்ணிட்டு அதுக்கான ப்ரிகாஷன்ஸ் வந்து எடுத்தோம். மாதிரி தனியார் ஃபாரஸ்ட் நம்ம ஹேபிடேஷன்ஸ் டேட்டா இருக்குது. நம்ம வால்பாறையில் எடுத்தோம்னா அந்த ஹில் ஏரியாவில் சிக்ஸ்டி எயிட் பூத் இருக்குது. ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுக்குள்ள பூத் இருக்கிறதுக்கு வந்து அதுக்கு வாய்ப்பு இல்லை. அங்கங்கே இருக்கிற செட்டில்மெண்ட்ஸில் தான் இருக்கும். நம்ம ஒவ்வொரு செட்டில்மெண்ட்ஸ்லையும் அங்கே பிரைமரி ஸ்கூல் இருக்கும், அங்கே வந்து நமக்கு பூத் இருக்குது. பட் அது வந்து it will only cater to their own habitation. இல்லை, இப்போது வயலேஷன்ஸ் எது வந்தாலும் அதுக்கான ப்ரொவிஷன் ஒரு சட்டம் சட்ட ரீதியாக என்னென்ன ஆக்ஷன் இருக்கோ அது வந்து எடுக்கப்படும். ப்ரிவென்டிவ்க்கு நம்ம ஏற்கனவே பொலிட்டிக்கல் பார்ட்டி ஏஜென்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் கூப்பிட்டு சென்சிடைசேஷன் பண்ணியிருக்கோம். இந்த லாஸ்ட் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்கான ரூல்ஸ் என்ன, போல் டே ரூல்ஸ் என்னன்னு சொல்லிட்டு we have sensitized all the chief agents of candidates and we we appeal to all of them to Abide by the law and எது ஏதாவது வயலேஷன் இருந்தால் கண்டிப்பாக ஆஸ் பர் லா வந்து நடவடிக்கை வந்து எடுக்கப்படும்.
செக்யூரிட்டி டிப்ளாய்மெண்ட் பிளான் அந்த அதுக்காக மொத்தமாக மூவாயிரத்தி இரநூறு போலீஸ் ஆளுநர்கள் இம்ப்ளா ஃபுல்லாக டிப்ளாய் பண்ணியிருக்கோம் நம்ம. இந்த மூவாயிரத்தி இரநூறு போலீஸ் ஆளுநர்களில் ஒரு nine fifty non police component, retired ex retired police, ex serviceman, home guards, இந்த காம்பனண்ட்டாக நம்ம டிப்ளாய் பண்ணியிருக்கோம் நைன் ஃபிஃப்டி. ரிமைனிங் இருக்கிற ரெண்டாயிரத்தி நூறு பேர் போலீஸ் மட்டும் தான் டிப்ளாய் பண்ணியிருக்கோம் கம்ப்ளீட்லி. இந்த டிப்ளாய்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இருக்கிற எல்லா லொகேஷன்ஸ், எல்லா பூத், நம்ம கிட்டக்க மொத்தமாக ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூற்றி ஆறு பூத் இருக்குது மாவட்ட எல்லைகளில் மட்டுமே. நியர்லி எயிட் டுவெண்ட்டி செவன் லொகேஷன்ஸில் இருக்குது. இருக்கிற எல்லா பூத்லேயுமே எய்தர் போலீஸ் இல்லை நான் போலீஸ் கண்டிப்பாக இருப்பாங்க. அங்கே வர பப்ளிக்கு ஃபெசிலிட்டேட் பண்ணி ஓட்டிங் சேஃபாக, ஸ்மூத்தாக, செக்யூராக ஓட்டிங் பண்ணுறதுக்கான முழு ஃபெசிலிட்டி பண்ணியிருக்கோம். சிமிலர்லி நம்ம போலிங் மெட்டீரியல்ஸ் கொண்டு போகிறதுக்காகவும் ப்ராப்பர் எஸ்கார்ட்டோட எலெக்ஷன் கமிஷன் நார்ம்ஸ் படி ஃபுல்லாக டிப்ளாய் பண்ணியிருக்கோம். இது தவிர போலிங் டேலியும் சரி, இன்னைக்கு நைட்லேருந்தும் சரி, F S T S S T, in addition to F S T S S T நம்ம கிட்ட நூற்றி எட்டு ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸ் மாவட்டத்தில் இருக்க பல்வேறு காவல் நிலையங்களில் one nought eight striking forces, various S Is, inspectors, D S Ps தலைமையில் ஸ்ட்ராட்டஜிக்கான இடத்துல மூவிங் ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸாக வச்சிருக்கோம் நம்ம. ஸோ எந்த விதமான எதுவாக இருந்தாலுமே நம்மளால ஃபேஸ் பண்ண முடியுன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. சிமிலர்லி நம்மளோட செக் போஸ்ட் பதிமூணு செக் போஸ்ட்லையுமே ஃபுல்லி மேண்டா யார் யார் உள்ள வராங்க போறாங்கன்றதை கண்காணிக்க மாவட்ட எல்லைய மாநிலத்தோட எல்லையில இருக்கிற பதிமூணு செக் போஸ்ட்லையும் ஃபுல்லாக கார்ட் பண்ணியிருக்கோம். பக்கத்து மாவட்டமான பாலக்காடு அந்த மாவட்டத்தோட போலீஸோட கோஆர்டினேட் பண்ணி அவங்களுக்கும் நம்மளுக்கும் சீம்லெஸ் ஷேரிங் இன்ஃபர்மேஷன் இருக்கிற மாதிரி பார்த்துருக்கோம். மேலும் நம்ம டிஸ்ட்ரிக்ட் லிமிட்ல இருக்கிற கல்யாண மண்டபங்கள், லாட்ஜஸ், அதற்கான ஆல்ரெடி நோட்டீசஸ் நம்ம டிஇஓ சொன்ன மாதிரி அவங்களுக்கான நோட்டீஸ் வெளியூர் மக்கள் யாரும் அங்கே இருக்கக்கூடாதுன்றதை என்ஃபோர்ஸ் பண்ணியிருக்கோம். அதற்கான செக்கிங் இப்போ ஆறு மணிக்கு முடிஞ்சதுலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதுவும் திருப்பி கண்டினியூ ஆகும். ஸோ போலிங் ஃபேரா சேஃபா நடக்கணுன்றதுல முழு திட்டமாக இருக்கும். கம்பல்சரியாக அப்படி நடக்கும்ன்றதும் என்ஷூர் பண்ணணும். இப்போ கொஞ்சம் லைக் ஃபுல்லாக டிஸ்ட்ரிக்ட் லிமிட்ல பதினெட்டு வாக்குச்சாவடிகள் மலை பிரதேசத்தில் மொத்தமாக இருக்க மாதிரி ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். அதில் ஒரு ஒன்பது வாக்குச்சாவடிகள் நக்சல் சைட்டிங் அங்கேருந்து ஒரு எண்பது கிலோமீட்டர் தள்ளி கேரளா மாநிலத்தில் இருந்தாலும் நம்ம அது நியரஸ்ட் இருக்கு, பார்டர் ஏரியாவில் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஒன்பது வாக்குச்சாவடிகள் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். இன்னொரு ஒன்பது வாக்குச்சாவடிகள் சிமிலர் ஏரியாவில் இருக்கு, ஆனால் அது elephant movement, man animal conflict, elephants ஆனால் வந்துடக்கூடாதுன்றதுக்காக ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். நம்ம கலெக்டர் சொன்ன மாதிரி அந்த இடத்துல ஹாஃப் செக்ஷன் சிஏபிஎஃப் இருப்பாங்க, மைக்ரோ அப்சர்வர்ஸ் இருப்பாங்க, சிசிடிவி அந்த இடத்துல இருக்கும். ஃபுல்லாக இது பண்ணுறது மேப்பிங் தனியாக பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் நம்மளோட மலை பிரதேசங்களில் out outside forest department police சேர்ந்து மேப் பண்ணதில் we have deployed forest rangers அந்த எலிஃபேண்ட் மூவ்மெண்ட்டோட காரிடார்ஸ்லேயே பண்ணியிருக்கோம். ரொம்ப distant from the polling location location வரைக்கும் வர விட்டுட்டு அதுக்கப்புறம் பண்ணுறது it doesn't make sense. So forest ரேஞ்சர்ஸோட அது வரப்போகிற ரூட்டில் முன்னாடியே இது பண்ணி எலிஃபேண்ட் வாட்ச் வெஹிக்கிள்ஸ் அவங்க கிட்ட பர்டிகுலர்லி இருக்கு. அதை டிஎஃப்ஓ கிட்ட டை அப் பண்ணி அந்த வெஹிக்கிள்ஸும் டிப்ளாய் பண்ணிருக்கோம் அந்த இடத்துல. ஸோ that polling டேல at any point of time அங்கே இருக்கிற ஸ்டாஃபுக்கோ இல்லை வர பொதுமக்களுக்கோ எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கணுன்றதுக்காக. குனியமுத்தூர் வரணும்னா அது மதுக்கரை ஃபாரஸ்ட் தாண்டி தான் வரணும். நாங்கள் உங்களுக்கு சொல்றது என்னன்னா மதுக்கரை ஃபாரஸ்ட் அந்த சைட்லேயே நாங்கள் ஃபுல்லாக மேப்பிங் பண்ணிருக்கோன்றோம். ஸோ வரதுக்கு முன்னாடியே நமக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அலாரம் இருக்கும், வரா வருதா இல்லையான்னு. அது அங்கேருந்து டைவர்ட் பண்றதுக்கான ஃபாரஸ்ட் லைக் எலிஃபேண்ட் டைவர்ஷன் வெஹிக்கிள்ஸ் ஒன்று வச்சிருக்காங்க பர்டிகுலர்லி அவங்க ஃபாரஸ்ட் சைட்ல இருந்து. அந்த வெஹிக்கிள்ஸ் டிஎஃப்ஓ கிட்ட பேசி அங்கே டிப்ளாய் பண்ணிருக்கோம் நாங்க. ஸோ we hope அந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ் எதுவும் வந்து போலிங் ப்ராசஸ் ஸ்டாப் ஆகுதுன்னு நம்புறோம். இல்ல, அது அது வந்து ரொம்ப ரிமோட்டா இருக்கிற area which cannot be access, அது வேற கம்ப்ளீட். அது நம்ம வல்னரபிள் பூத்ன்ற மாதிரி போட்டு அந்த இடத்துல சிஏபிஎஃப் போட்டிருக்கோம். அது ஒன்பது தான் போட்டிருக்கோம், அது எலிஃபேண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூல. பட் இது வந்து இன்னும் ஹையர் நம்பர் ஆஃப் பிளேசஸ் ஃபாரஸ்ட்ல இருக்கிற ஃபுல் டீமுமே இந்த வாட்டி போலிங் டியூட்டில இந்த டியூட்டிக்கு தான் பர்டிகுலர்லி மேப் பண்ணி நாங்க டிப்ளாய் பண்ணிருக்கோம். லைக் சென்ட்ரல் எலெக்ஷன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க போலிங் டியூட்டிக்கு வருவாங்க, ஃபயர், ஃபாரஸ்ட் அண்ட் ஜெயில். இந்த வாட்டி பர்டிகுலர்லி ஃபாரஸ்ட் அனிமல் கான்ஃபிளிக்ட் எதுவும் இருக்கக்கூடாது, அதனால டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக மேப் பண்ணி ரெண்டு டிஎஃப்ஓஸ் டை அப் பண்ணி ஃபுல்லா டிப்ளாய் பண்ணிருக்கோம் நாங்க. இந்த மாதிரி இந்த வாட்டி வராதுன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு.
பாதுகாப்பு பணிக்காக மொத்தம் வந்து நாலாயிரத்தி முந்நூற்றி பதினெட்டு போலீஸ் இந்த பாதுகாப்பு பணியில் வந்து ஈடுபட்டு இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறுநூறு பேர் போலீஸ் பர்சனலும், நான் போலீஸ் பர்சனல் பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் போலீஸ் பர்சனலும் வந்து நான் போலீஸ் பர்சனல் வந்து இந்த பாதுகாப்பு பணிக்காக ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இதை தவிர்த்து இந்த coimbatore சிட்டி பார்டர் பதிமூணு செக் போஸ்ட் இருக்குது. இந்த பதிமூணு செக் போஸ்ட்லேயும் சுயேட்சை அடிப்படையில் போலீஸார் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவாங்க. அவங்க வந்து வெஹிக்கிள் செக்கப் ப்ளஸ் வந்து ஏன்னா சஸ்பெக்ட் மூவ்மெண்ட் இதெல்லாம் செக் பண்ணுற பணியில் வந்து ஈடுபடுவாங்க. இதை தவிர்த்து பதினாறு இடத்துல பிக்கெட்டிங் பாயிண்ட் போட்டிருக்கோம். எங்கெங்கெல்லாம் பதட்டமாக இருக்கோ அந்த இடத்துல வந்து பிக்கெட்டிங் பாயிண்ட் போட்டு அங்கேயும் சுயேட்சை அடிப்படையில் போலீஸார் வந்து செக் பண்ணுவாங்க. சேம் வந்து டுவெண்ட்டி பாயிண்ட்ஸில் வந்து கியூஆர்டி எங்கெங்கெல்லாம் வந்து பதட்டமான வாக்குச்சாவடி இருக்கோ அங்கெல்லாம் வந்து கியூஆர்டி டீம் ஒரு இருபது இடத்த வந்து பிளேஸ் பண்ணியிருக்கோம். அடிஷ்னலாக வந்து அறுபது வந்து ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸ் வச்சுருக்கோம். ஏன்னா ஒரு எமர்ஜென்சினா உடனே உடனே மூவ் பண்ணுறதுக்கோசம் ஒரு அறுபது ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸ் வந்து வச்சுருக்கோம். இப்போ இப்போ வரைக்கும் அந்த லாட்ஜஸ் செக் பண்ணுறது ப்ளஸ் வந்து கல்யாண மண்டபம் செக் பண்ணுறது இதுக்கு எல்லாமே ஒவ்வொரு ஸ்டேஷன் வைஸ்லையும் ஒரு டீம் போட்டு சுயேட்சை அடிப்படையில் இன்னிலேருந்து ஒர்க் பண்ணி அங்கே யாருன்னா அதர்ஸ் டிஸ்ட்ரிக்ட் பீப்புள் வந்து எலெக்ஷன் ரிலேட்டடாக ஸ்டே பண்ணியிருக்காங்களா இல்லை அதர் சஸ்பெக்ட் இருக்காங்களான்றத செக் பண்ணுறதுக்கும் டீம் வந்து ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ coimbatore மாநகர காவல் பொறுத்த வரைக்கும் இதுதான் தேர்தல் பாதுகாப்பு பணிக்காக நாங்கள் மேற்கொண்ட நடவடிக்கை.